வாக்காளர்கள் தங்கள் மொபைலை டெபாசிட் செய்யும் வசதி நேற்று நடைபெற்ற இடைத்தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குஜராத், கேரளா, பஞ்சாப் மற்றும் மேற்கு வங்காளத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு நேற்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. குஜராத்தில் உள்ள காடி மற்றும் விசாவதர், கேரளாவில் நிலம்பூர், பஞ்சாபில் மேற்கு லூதியானா, மேற்கு வங்கத்தில் காளிகஞ்ச் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இந்த இடைத்தேர்தலில் பல முக்கிய புதிய முயற்சிகளை தேர்தல் ஆணையம் வெற்றிகரமாக செயல்படுத்தியது. இந்த புதிய முயற்சிகளில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்களுக்கு மொபைல் டெபாசிட் வசதியை வழங்குதல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு வழிமுறை ஆகியவை அடங்கும். முதல் முறையாக அனைத்து வாக்குச்சாவடிகளின் நுழைவாயிலில் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட மொபைல் டெபாசிட் வசதியை வாக்காளர்கள் பெற முடிந்தது. மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு செயல்முறையும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. அங்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியின் தலைமை அதிகாரியும் வாக்குச்சாவடி நாளில் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் புதிய ஈசிநெட் செயலியில் நேரடியாக வாக்காளர் வாக்குப்பதிவை உள்ளிட முடியும். இது வாக்குப்பதிவு எண்ணிக்கையை புதுப்பிப்பதில் காலதாமதத்தை குறைக்க உதவியது. சென்னை மெட்ரோ ரயில் வழித்தடங்கள் உரிய காலத்தில் முடிக்கப்படும் என்று மெட்ரோ பணிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலான மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் வழித்தடம் மூன்றில் மாதவரம் முதல் சிறுசேரி வரையிலான கட்டுமானத்தின் முன்னேற்றம் குறித்தும் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது முதலமைச்சர் லிப்ட் மூலம் உயரே சென்று உயரத்திலிருந்து கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மெட்ரோ ரயில் வழித்தடங்கள் உரிய காலத்தில் கட்டி முடிக்கப்படும் என்று கூறினார். முதலமைச்சரின் இந்த ஆய்வின் போது அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் மெட்ரோ ரயில் நிறுவன அலுவலர்கள் உடனிருந்தனர். தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். பாமகவின் தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் தருமபுரியை அடுத்த ஆட்டுக்காரம்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பாமக தலைவர் அன்புமணி, கட்சியின் தலைவர் பொறுப்பை ஏற்றது முதல் மன நிம்மதி போய்விட்டதாக கூறினார். தன் மீது எவ்வளவோ குற்றச்சாட்டுகளை வைத்த போதும் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்து வருவதாக கூறிய அன்புமணி, தனக்கு கட்சியும் சமுதாயமும் முக்கியம் என்றார். தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்றும் அவர் கூறினார். ஈரானுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை குறித்து இரண்டு வாரங்களில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதிபரின் இந்த நடவடிக்கை அரசு ரீதியிலான வழிமுறையாக இருக்கக்கூடும் என்றும் வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதலில் ட்ரம்ப் நேரடியாக ஈடுபடுவாரா என்பது குறித்த ஊகங்களுக்கும் பதிலளிக்கும் விதமாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பதற்கு ட்ரம்ப் முன்பாக சில வாய்ப்புகள் உள்ளதாகவும், அடுத்த இரண்டு வாரங்களில் தனது முடிவை அறிவிப்பேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளதாகவும் லீவிட் தெரிவித்தார். இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதால் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான கடித போக்குவரத்து தொடர்வதாகவும் லீவிட் கூறினார்.
ஈரான் மீதான தாக்குதலுக்கு ரஷ்ய, சீன அதிபர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஈரான் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலை இரு தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் இன்று எட்டாவது நாளாக தொடரும் நிலையில் முதல் முறையாக இந்த விவகாரம் குறித்து சீன அதிபர் கருத்து தெரிவித்துள்ளார். நேற்று ரஷ்ய அதிபர் புத்தினுடன் அவர் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தினார். அப்போது ரஷ்ய அதிபரும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தார். இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் போட்டி ஹெடிங்லி கிரிக்கெட் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. முன்னணி வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் டெஸ்ட் போட்டிகளில் ஓய்வு பெற்றதை தொடர்ந்து சுப்மன் கில் இந்திய அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்றுள்ளார். துணை கேப்டனாக ரிஷப் பந்த் களமிறங்கியுள்ளார். ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மலேசியாவில் நடைபெற்று வரும் ஆசிய ஸ்குவாஷ் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்திய வீரர் வேலவன் செந்தில்குமார் மலேசியாவின் ஜோச்சிம் சுவாவுடன் மோதினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் செந்தில்குமார் பதினொன்றிற்கு ஏழு, பதினொன்றிற்கு ஆறு, பதினொன்றிற்கு ஆறு என்ற செட் கணக்கில் மலேசிய வீரரை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெறவுள்ள அரையிறுதி ஆட்டத்தில் ஹாங்காங் வீரர் லவ் சுகாவுடன் மோத உள்ளார்.